சரி, இந்த பரணின்னு அப்படின்னு எடுக்கும்போது பொது குணத்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிரிச்ச முகத்தோட அனைவருடனும் நட்பாக பழகக்கூடியவர்கள். கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இவங்க கோபத்தையே மறைச்சு அந்த இடத்துக்கு தகுந்தாற்போல் இருக்கக்கூடியவங்க பரணி நட்சத்திரம். இந்த பரணி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா யமதர்மனே அதிதேவதையாக அமர்ந்தவங்க. ஸோ நீண்ட ஆயுள் கொண்டவங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது நகைகளை இழந்தவங்களா இருப்பாங்க, இல்லை நகைகள் திருட்டு போனதாக இருக்கும். ஒரு பரணியில் ஒரு குழந்தை இருக்குது, ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு சொத்தோ இல்லைன்னா பணமோ இவங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டோ ஒரு 10 வருஷம் கழிச்சு எடுக்க முடியும், 20 வருஷம் அந்த மாதிரி பண்ணி தரும்போது அவங்களுக்கு சேஃப்டி. நகையாக கொடுத்தீங்கன்னாக்கா நிறைய பெண்கள் திருமணமாகி போன பிறகு நகைகளை வந்து தொழிலுக்காகவோ இல்லை கணவருக்கோ கணவர் வீட்டுக்கோ ஹெல்ப்புக்காகவோ இல்லை பிடுங்கி வச்சுக்கிறதோ திரும்பி தராமல் தர்றதோ இதெல்லாம் பரணி. பரணியில் ஒரு கிரகம் நின்னாலும் இது நடக்கும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் இது நடக்கும்.